Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம இப்போ இளநீரை பற்றி பேச போகிறோம். இப்போ வந்து பச்சை இளநீர் பெட்டரா இல்லை ஆரஞ்சு இளநீர் பெட்டரா அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ இளநீர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு நியூட்ரிட்டிவ் வேல்யூ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் இளநீர் அரவுண்ட் ஒரு டம்ளர் நிறைய நீங்கள் குடித்தா கூட இது வந்து உங்களுக்கு அரவுண்ட் 40 கேலரிஸ் தான் கொடுக்கும். அண்ட் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பொட்டாசியம், கால்சியம், மெக்னீஷியம் இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குது. இதனால ஒரு நல்ல ஒரு ரிஜுவினேஷன் கொடுக்கும். இப்போ வந்து கார்த்தால வாக்கிங் போகிறவங்க வெறும் வயிற்றில் இளநீர் குடிக்கலாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. தாராளமாக குடிக்கலாம். ஏன்னா வந்து இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது அண்ட் லோ கேலரி. இப்போ வந்து வெயிலில் போயிட்டு வந்து வெறும் தண்ணி குடிக்கலாம், அதுவும் ஒரு ஆப்ஷன். பட் நீங்கள் வெளியில் இருக்கீங்க, இளநீர் அவைலபிளாக இருந்தால் இளநீர் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சம்மரில் என்ன சொல்கிறோம், 2லேருந்து 2.5 லிட்டர் தண்ணி நீங்கள் நார்மல் ஹெல்த்தில் இருந்தால் குடிக்கணும். அப் டு 3 லிட்டர்ஸ் கூட நீங்கள் ரொம்ப ஸ்வெட்டிங் ஆச்சு அப்படின்னா அப்போது ஒரு டம்ளர் நம்ம வந்து இளநீராக குடித்தா நம்மளுக்கு அது நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா அந்த பொட்டாசியம் வந்து என்ன பண்ணுதுன்னா இது வந்து பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் அண்ட் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் இருக்குது. இப்போ கால்சியம் சத்து எல்லாருக்குமே தேவை. அது வந்து சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறாங்க 40 வயசுக்கு மேலே. இது ரொம்ப சிறிய அளவு தான், பட் ஸ்டில் அதில் பெனிஃபிட் இருக்குது. அப்புறம் மெக்னீஷியம். இப்போ பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் சுகர் கண்ட்ரோலுக்கே மெக்னீஷியம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நர்வ் சரியாக ஃபங்க்ஷன் ஆகணுன்னா அதுக்கு மெக்னீஷியம் ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாத்துக்குமே இது பெனிஃபிட். அண்ட் இது வந்து எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை மாத்திரம் இல்லை, any time of the day இது சாப்பிட்லாம். பட் மெயினாக எப்போ சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இளநீரை குடிச்சிட்டு, அதுவும் ஒரு ஃபுல் இளநீரை குடிச்சிட்டு நீங்கள் வந்து வாக்கிங் இல்லை அந்த மாதிரி போகிறீங்க, இல்லை வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறீங்க. நீங்கள் வாக்கிங் முடிச்சிட்டீங்க, இளநீர் குடிக்க போகிறீங்க, அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஒரு gap of half an hour கொடுக்கணும். ஏன்னா இதில் மெயினாக வாட்டர் தான். அதனால அது வந்து வயத்தை ரொப்பிட்டு அந்த டைஜஸ்டிவ் ஜூஸஸ்லாம் வந்து ஃபுல்லாக வராது when நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறது. அதனால ஜஸ்ட் பிஃபோர் அ மீல் குடிக்க வேண்டாம், பிட்வீன் மீல்ஸ் குடிக்கலாம், எம்டி ஸ்டமக்லேயும் குடிக்கலாம்.
இப்போ பச்சை இளநீர் பெட்டரா இல்லை ஆரஞ்சு கலர் இருக்கிறது பெட்டரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்று தான். டிஃப்ரென்ஸ் இன் டேஸ்ட்டு தான், difference in quantity of water. இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்விளநீர்னு நம்ம சொல்கிறது வந்து பெரிய சைஸாக இருக்கும். ஸோ அதனால அதில் 2 to 3 glasses கூட உங்களுக்கு ஃபுல்லாக வந்து இளநீர் இருக்கும். ஆனால் பச்சை இளநீர் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் இதில் 1.5 டம்ளர் 2 டம்ளர் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்சு அவ்வளோதானே டிஃப்ரென்ஸ். குவான்டிட்டியில் ஒரு டிஃப்ரென்ஸ், ரெண்டாவது வந்து ஸ்லைட்லி ஸ்வீட்டாக இருக்கும் பச்சை இளநீர் இந்த செவ்விளநீரை விட. இந்த பச்சை கலர் இளநீரும் சேப்பு கலர் இளநீரும் வருது ரெண்டு விதமான மரங்கள். சில பேர் சொல்லுவாங்க இந்த செவ்விளநீருங்கிறது அந்தமான்லேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. பட் எந்த அளவு அது நிஜம்னு நம்மளுக்கு தெரியாது. ரெண்டுமே நம்ம ஊரில் வந்து கிடைக்கிது. பட் டிஃப்ரெண்ட் ட்ரீஸ் அவ்வளோதான். ரெண்டுமே தென்னை மரம் தான். பட் ஒன்றில் பச்சையாக காய் இருக்கும், இன்னொன்றில் ஆரஞ்சாக காய் இருக்கும். பட் எல்லாத்தையும் முக்கியம் என்னென்னா எந்த டைமில் அந்த தேங்காவை எடுக்கிறாங்க, இளநீர் எடுக்கிறாங்க, அதுதான் ஸ்வீட்னஸை டிசைட் பண்ணும். இப்போ வந்து யாருக்கெல்லாம் டயபெட்டிஸ் இருக்கோ அவங்க இளநீர் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா டெஃபினட்டாக அவங்க சாப்பிட்லாம். பட் பெட்டர் என்னென்னா இந்த உள்ள தேங்காய் இல்லாத இளநீர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப இளம் இருக்கிற நீர், இளநீர் which is உள்ள தேங்காவே இருக்கக்கூடாது. அது வந்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பெனிஃபிட் ஜாஸ்தி. ஏன்னா எப்போ அது ஸ்வீட் ஆகிட்டு ஜாஸ்தி ஆகுதோ உள்ள தேங்காவோட அந்த டைமில் அதுக்கு வந்து இன்னும் கார்போஹைட்ரேட் சத்து ஆட் ஆகுது. அதனால தான் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு எது பச்சையாக இருந்தாலும் சரி ஆரஞ்சாக இருந்தாலும் சரி ஃபுல்லாக தண்ணி இருக்கிற காய் சாப்பிட்டா அவங்களுக்கு பெட்டர். இப்போ யார் சாப்பிடவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கிட்னி டிசீஸ் இருக்கோ அவங்க அந்த அளவு இதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு பொட்டாசியம் சத்து ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல்ரெடி பொட்டாசியம் சத்து ஏறிடுச்சுன்னா அப்போ டெஃபினட்டாக இவங்க இளநீர் சாப்பிட வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு ஹை சோர்ஸ் ஆஃப் பொட்டாசியம். இதை தவிர பார்த்தீங்கன்னா சில ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு பொட்டாசியம் ஜாஸ்தியாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் உடம்புல பிளட்டில் பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்கோ, 5க்கு மேலே இருக்கோ, அவங்க வந்து இளநீர் சாப்பிட வேண்டாம். ஏன்னா இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா யாராவது உடம்பு சரியா இல்லை நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோன்னா வாசல்லே இளநீர் இருக்கும், 2 வாங்கிட்டு போய் கொடுத்துருவாங்க. பட் இது வந்து யார் சாப்பிடக்கூடாதுன்னா ஹார்ட் பேஷண்ட்ஸ் யாருக்கு பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்கோ, அதே மாதிரி கிட்னி பேஷண்ட்ஸ் யாருக்கு பொட்டாசியம் வந்து உடம்பு அவங்க பிளட்டில் ஜாஸ்தி இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. மற்ற எல்லாருமே சாப்பிட்லாம், கர்ப்பிணிகள் கூட சாப்பிட்லாம். பட் பால் கொடுக்குற தாய்மார்கள் இவங்க எப்பாவது சாப்பிடலாமே வெளியே, ஏன்னா இதில் நியூட்ரியன்ஸ் அவ்வளோ இல்லை. அவங்க எது சாப்பிட்டாலும் கொஞ்சம் நியூட்ரிஷியஸாக சாப்பிட்டா பெட்டராக இருக்கும். இப்போ சில பேர் வந்து டெய்லி இளநீர் வாங்கி அதை கட் பண்ணி டெஃபினட்டாக குடிப்பாங்க. இது வந்து ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இவங்க வந்து டெஃபினட்டாக இளநீர் குடித்தா நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறோம். ஒரு 1.5 டம்ளர் மினிமம் ஒரு தேங்காயில் வரும். ரொம்ப பெரிய தேங்காய்னா 2 டம்ளர் கூட வரும். இதை சேர்த்து அப்படியே குடிச்சிட போகிறாங்க அப்படின்னா இவங்க டெஃபினட்டாக they should wait. பக்கத்தில் டாய்லெட் இருக்கணும், இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா வாக்கிங் போகிறச்சே குடிச்சிட்டு வரவங்க இருக்காங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ரொம்ப வயசானவங்க அவங்க வந்து தண்ணி குடிக்கவே மறந்து போயிடுவாங்க. அவங்களுக்கு தண்ணி பிடிக்காதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இளநீராக கொடுக்கலாம். பட் அவங்க பொட்டாசியம் ஹெல்த் கரெக்டாக இருந்தால், நார்மல் வேல்யூஸ் இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம். இந்த நவம்பர் டிசம்பர் டைமில் டெஃபினட்டாக டெம்பரேச்சர் மாறுது, ஒரு குளிர் வருது. ஸோ இந்த குளிர் டைமில் இளநீர் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பாடி டைப்பை பொறுத்து தான் அது இருக்குது. நிறைய பேர் throughout the year even November டிசம்பரில் குடிப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. பட் சில பேருக்கு கொஞ்சம் குடித்தாலே உடனே காஃப் கோல்ட், ஸ்பெசிஃபிக்காக சின்ன குழந்தைங்களுக்கு வீசிங் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு அந்த டெண்டன்சி இருந்தால். ஸோ அவங்களுக்கு இந்த மத்தியானம் டைமில் வெயில் இருக்கிற டைமில் கொடுத்தா ஒன்றும் ஆகாது. ஏர்லி மார்னிங் கொடுக்க வேண்டாம். பட் மற்றவங்க எல்லாம் ஆல் த்ரூ எல்லா மாதமும் குடிக்கலாம், எந்த டைம் வேணால் குடிக்கலாம். இப்போ இளநீரை பொறுத்தவரையிலும் நம்ம ரெசிபீஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பாயிண்டில் ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் ரொம்ப முக்கியம். இளநீருங்கிறது தேங்காய்க்குள்ளே கிடைக்கிற அந்த வாட்டர். பட் தேங்காய் பால் அப்படிங்கிறது தேங்காவை எடுத்து அரைச்சி புழிஞ்சு பண்ணுற பால். ஸோ ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இளநீர் தான் நம்ம இப்போ இங்கே டிஸ்கஸ் பண்ணுறோம். இளநீரை பொறுத்தவரையிலும் அவ்வளோ நியூட்ரியன்ஸ் இருக்குது அதில். இதை வந்து பாயில் பண்ணியோ குக் பண்ணியோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பட் இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே நியூ ரெசிபீஸ் தேவைப்படுது. அதனால இந்த இளநீரை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த வழுவல் தேங்காவையும் எடுத்து இது ரெண்டையும் சேர்ந்து பீட் பண்ணிவிட்டு இதை ஒரு ஜூஸ் மாதிரி குடிக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா அந்த தேங்காயில் இருக்கிற அந்த கொஞ்சம் எனர்ஜியும் கிடைக்கும் அண்ட் இளநீரில் இருக்கிற பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். இப்போ இளநீர் பாயசமாக பண்ண போகிறாங்கன்னா அதில் என்னெல்லாம் அந்த பாயசத்தில் பண்ணுறாங்களோ பண்ணிவிட்டு கடைசியில் அந்த சூடை குறைச்சிட்டு இளநீரை ஊற்றினா தான் பெனிஃபிட்ஸ். பட் இதே இளநீரை வச்சு நீங்கள் கொதிக்க வச்சு பண்ண போகிறீங்கன்னா அதில் இருக்கிற விட்டமின் சி, அதில் இருக்கிற விட்டமின் பி சிறிய அளவு இருக்கிறதெல்லாம் கூட போயிடும். அதனால் தேவையே கிடையாது. உங்களுக்கு எதாவது இந்த மாதிரி ரெசிபியில் குக் பண்ணி பண்ணணுன்னா இதை கடைசியில் ஆட் பண்ணுங்கள், சூடாக இருக்கிறச்சே ஆட் பண்ணாதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பம் மாவு பண்ணணும், உங்களுக்கு வந்து ஃபெர்மெண்ட் சீக்கிரம் ஆகணுன்னா நீங்கள் வந்து இளநீரை உடச்சி ஒரு ஹாஃப் அ டம்ளர் இளநீரை ஒரு 2 இல்லை 3 டம்ளர் அந்த ஆப்பம் மாவில் ஊற்றி வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் ஃபெர்மெண்ட் ஆகி ரொம்ப நல்லா வரும். ஸோ எது உங்களுக்கு சீக்கிரம் ஃபெர்மெண்ட் ஆகுமோ அது கூட இளநீர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி இளநீரோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால we'll meet up in the next video.